வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக வரலாறு காணாத அளவுக்கு 1500 ரூபாய், 1400 ரூபாய் அப்படின்னு சவரனுக்கு சரிஞ்சு காணப்படவில்லை. இது மேலும் இந்த வாரத்தில் கடுமையாக சரிய போகுது. இது பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 117, 8 கிராம் 936, 10 கிராம் 1170 இருக்கு. ஒரு கிராமுக்கு 1 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் 2000லேருந்து அதிகபட்சம் 7000 வரை வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9769, 8 கிராம் 78,152, 10 கிராம் 97,690 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 191 ரூபாய், சவரனுக்கு 1528 ரூபாய். கடந்த 3 நாட்களில் இது சரிஞ்சு காணப்படுறது. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8955, 8 கிராம் 71,640 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 89,550 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 175 ரூபாயும் சவரனுக்கு 1400 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற 22க்கு தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 70,000லேருந்து குறைந்தபட்சமாக 66,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் 80% இருக்கு.